வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒன்று, மகாவிஷ்ணுவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். வைகுண்ட ஏகாதசி அன்று வீட்டில் உள்ள மகாவிஷ்ணுவின் சிலை அல்லது ஏதாவது பெருமாளின் ஒரு உருவ சிலைக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷம். அப்படி சிலை இல்லாதவர்கள் பெருமாளுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். இது தொழிலில் உள்ள தடைகளை நீக்கி முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரும். இரண்டாவதாக, வெற்றிலையில் மந்திரம் எழுதி சமர்ப்பித்தல். ஒரு வெற்றிலையை எடுத்து ஓம் விஷ்ணவே நமக என்று எழுதி அதை பகவான் விஷ்ணுவின் பாதங்களில் வைத்து வழிபடுங்கள். பூஜைக்கு பிறகு அந்த வெற்றிலையை உங்கள் பணப்பெட்டி அல்லது பீரோவில் வைத்தால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் என்பது நம்பிக்கை. மூன்றாவதாக, பசுவிற்கு உணவிடுதல். மகாவிஷ்ணுவிற்கு வாழைப்பழம் படைத்து வழிபட்டுவிட்டு பின்னர் பசுமாட்டிற்கு நெய் தடவிய ரொட்டி மற்றும் வெல்லம் வழங்கவும். இது உங்கள் குழந்தைகளின் வாழ்வில் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். நான்காவதாக, துளசி வழிபாடும் நெய் தீபமும். வைகுண்ட ஏகாதசி அன்று மாலை துளசி செடிக்கு அருகில் நெய் தீபம் ஏற்றி துளசி செடியை ஏழு முறை வலம் வர வேண்டும். துளசி இலைகளின் மீது ஸ்ரீ என்று எழுதி மகாவிஷ்ணுவிற்கு அர்ப்பணிப்பது வீட்டில் செல்வச் செழிப்பை உண்டாக்கும். பெருமாளுக்கு இந்த நாளில் துளசியால் அர்ச்சனை செய்வதும் துளசியால் மாலை கட்டி போடுவதும் மிகவும் சிறப்பு. இதனால் பெருமாளின் அருளுடன் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். ஐந்தாவதாக, அரச மரத்தடியில் தீபம் ஏற்றுதல். மாலையில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கவும். இது உங்கள் வாழ்வில் நேர்மறை மாற்றங்களை கொண்டு வந்து மன அமைதியை தரும். நாளை வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்கள். இப்படி பக்தியோடு பெருமாளை வழிபட்டால் பெருமாளின் அருள் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் செல்வச் செழிப்பும் வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.